அந்த ஒரு பூச்செடி எவ்வளோ தேனீகள் வருது. தோட்டத்துக்கு நடுவில் வச்சுதான் சும்மா புகுந்து விளையாடுறாரு. அட அட அட, என்ன அழகு! நல்ல தேனை குடிச்சிட்டு மகரந்தத்தை சாப்பிட்டுட்டு சும்மா ஆளு ஜம்முன்னு கலர் கலர். ஐ, என்னடா பண்றது? ம் டொபக்கு டொபக்குன்னு உளுந்து உளுந்து எழுந்திருக்கிற ம் பாட்டு பாடுறாங்களே அது மாதிரி இருக்கு போல இருக்கு. ம் சும்மா உள்ற வேகம் தெரியல, எந்த கையில எடுத்து சாப்பிட்றான் தெரியலையே. உளுந்து ஒரு ரவுண்டு டப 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 டப்புன்ட்டு பண்ணிட்டு ஐயோ மூடிட்டு இருக்க இடத்து. ம் போடுறா போடுறா போடுறா. ம் ம் சும்மா வச்சு விளாசுறன்னு. இவன் ஒரு ஆள் போதும் போல இருக்கேன் பாலினேஷன் பண்றதுக்கு. அந்த மகரந்தத்தை எப்படி கூட்டி பிடிச்சி ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வர்றத பாருங்க. ஐயோ, போன்ல இருக்கிற பூ பூவை தேனுன்னு சொல்லிட்டு வந்து உட்காருது. வீடியோவில் இருக்குல்ல, அதுக்கு வந்து பாக்குது போன. சூப்பர்ரா சூப்பர்ரா. ம் இந்த செல்லக்குட்டிக்கு அந்த அளவுக்கு தெரியல, இது ஸ்லோவாக தான் பண்ணுது. எத்தனை பேர் அந்த குட்டி தும்பி வந்திருக்கு பாருங்களேன். கீரையில உட்காந்துருக்கு பாருங்க ஒரு குட்டி தும்பி. ம் என்ன சி விரியாம வேற இருக்கு பூவை. அதை போய் பார்த்து பார்த்து ஏமாறுறான். நுழைஞ்சிட்டான் நுழைஞ்சிட்டான் நுழைஞ்சிட்டான். ஓகே, எவ்வளோ சூப்பரா இருக்கு பூச்சிங்க. இது ஒரு குட்டி தேனி. இதுதான் மகரந்தத்தை ஃபுல்லா. இதுக்கு மகரந்தம் மட்டும்தான் சேகரிக்க தெரியும் இதுக்கு, இந்த தேனிக்கு. அது வந்து சுவத்துல கல்லுல கல்லுல தான் குடியிருக்கும். அது சுவரு அந்த மாதிரி இடத்துங்கள்ல குடியிருக்கும். இந்த பூவோட சோல் பாருங்க, மகரந்த சோல் என்ன அழகா இருக்கு. போக மாட்டேங்கிறோம். இவ்வளோ டைம் இங்கேயே ஸ்பெண்ட் பண்றோம். ஏன்னா இன்னும் எந்த பூக்களும் மலரல. இது ஒண்ணுதான் காலையில் மலர்ந்துருக்கு அந்த ஒரு தொட்டியில. இன்னொரு தொட்டி இருக்கு இதே மாதிரி பிங்க் கலர், அதுவும் இன்னும் மொக்கா இருக்கு. எது நல்ல வெயில் லேசா வச்சா அந்த சூரியனுடைய இது கொஞ்சமாச்சும் இருக்கணும் போல இருக்கு இவங்க மலர்றதுக்கு. சூப்பருங்கண்ணா.